கொடுக்குது. ட்ரெடிஷ்னல் ப்ராக்டிஷனர்ஸ் இவங்க படிச்சவங்க கிடையாது. படிச்சவங்க கிடையாது இந்த சென்ஸ் நம்மளுடைய இந்த சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷனுக்குள்ள போய் படிச்சு ஒரு டாக்டர் ஆனவங்க கிடையாது. மாறாக அவங்க பரம்பரை பரம்பரையா இந்த தொழிலை செய்வதன் மூலமாக அதன் மூலமாக அந்த சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவ குறிப்புகளை அறிந்து உள்ளவர்கள். ட்ரெடிஷ்னல் ஹீலர்ஸ், ட்ரெடிஷ்னல் பிராக்டிஷனர்ஸ் இவங்களையும் ஆயுஷ் வந்து ஏத்துக்குது. ஆனா இவங்க இவங்க பசங்களுக்கு அதை கத்து கொடுத்து அதை ஏத்துக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்க அப்பா வந்து இப்போ அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு ஆயுஷ் வந்து அங்கீகாரம் கொடுத்துருச்சு.
சரி,
இப்போ நீங்க வந்து உங்க அப்பாட்ட வந்து நான் கத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியாது.
முடியாது.
உங்களுக்கு அந்த அங்கீகாரத்தை ஆயுஷ் கொடுக்காது. நீங்க என்ன பண்ணணும்னா பிஏஎம்எஸ் பிஏஎம்எஸ் படிக்கணும்.
படிப்பு
எம்பிபிஎஸ் படிக்கிறது மாதிரி பிஏஎம்எஸ்ங்கிறது ஒரு படிப்பு. எம்பிபிஎஸ் அஞ்சு வருஷம்னா பிஏஎம்எஸும் அஞ்சு வருஷம் ஆயுர்வேதா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதே போல பிஎஸ்எம்எஸ் சித்தா, ஓகேவா?
சித்தா.
பிஎஸ்எம்எஸும் பிஏஎம்எஸும் படிச்சவங்கள அவங்க அஞ்சு